PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்த திரைப்படங்களில் தோல்வி திரைப்படங்களை தான் வரிசையாக பார்த்து கொண்டு வருகிறோம். பாகம் 1ல் தோல்வி திரைப்படங்கள் ஒரு 10-15 படங்களை பார்த்தோம். இப்போ பாகம் 2இல் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்த தோல்வி படங்களை பாகம் 2ல் வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாருங்கள். சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களின் தோல்வி திரைப்படங்கள் வரிசைப்பட்டியல். பாபா. இந்த திரைப்படம் 2002ஆம் வருடம் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு ஸ்பான்சர் நமது சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தான். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, Manisha Koirala, Goundamani மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பாபா திரைப்படம். கமர்ஷியலாக பார்க்கறதுக்கு எல்லா ரசிகர்களுக்கும் ஒரு விருப்பமாக இருந்தாலும் திரையரங்குகளில் இந்த திரைப்படம் சரியாக போகலை. பாக்ஸ் ஆஃபீஸிலும் அந்தளவுக்கு ஒன்றும் நல்ல கலெக்ஷனை கொடுக்கலை பாபா திரைப்படம். அன்றைய காலகட்டத்தில் வந்த இந்த திரைப்படம் பாபா திரைப்படம் ஒரு சுமாரான வரவேற்பு தான். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மலான கலெக்ஷன். இந்த திரைப்படம் பாபா திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு பாபா ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக உழைப்பாளி. இந்த திரைப்படம் 1993ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, ரோஜா மற்றும் பலர் நடித்திருக்கும் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு பாட்டு உழைப்பாளி இல்லாத நாடுதான் பாட்டு எல்லாமே நல்லா தான் இருந்தது. மார்க்கெட்டு ரீதியில் இந்த உழைப்பாளி திரைப்படம் அந்த அளவுக்கு சரியாக போகலை, சரியான வசூலையும் இந்த திரைப்படம் கொடுக்கலை. இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக அன்றைய காலகட்டத்தில் அமைஞ்சது. திரையரங்குகள்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நார்மல் தான். உழைப்பாளி ஒரு தோல்வி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக குசேலன். இந்த திரைப்படம் 2008ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பி வாசு. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, நயன்தாரா மற்றும் பசுபதி, மீனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. ஒரு கமர்ஷியலாக ஒரு திரைப்படமாக இருந்திருந்தாலும் இந்த திரைப்படம் அன்றைய டயத்தில் சரியாக திரையரங்குகளில் போகலை. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் குசேலன் திரைப்படம் அமைந்தது. குசேலன் திரைப்படத்திற்கு நல்ல எதிர்பார்ப்பு ரசிகர்கள்ட்ட இருந்தாலும் திரையரங்குகளிலும் மற்ற இடங்களிலும் குசேலன் திரைப்படம் சரியாக அமையாததால் இந்த திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக குசேலன் திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கோச்சடையான். இந்த திரைப்படம் 2014ஆம் வருடம் சௌந்தர்யா Rajinikanth அவர்கள் இயக்கியது. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர் மகள் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் 3 வேடத்தில் நடித்திருப்பார்கள். அனிமேஷனை வச்சு தான் இந்த திரைப்படத்தில் இயக்கியிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் Rajinikanth, சரத்குமார் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு கமர்ஷியலாக அந்த அனிமேஷனை வச்சு சூப்பராக அந்த படம் எடுத்திருந்தாலும் அன்றைய டயத்தில் திரையரங்குகளில் வந்த இந்த திரைப்படம் கோச்சடையான் திரைப்படம் சரியாக போகலை. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் அந்தளவுக்கு ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் கோச்சடையான் திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக தான் அமைந்தது.
2021ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம் தான் அண்ணாத்த. இந்த திரைப்படம் இயக்குனர் சிவா. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, கீர்த்தி சுரேஷ் மற்றும் மீனா, குஷ்பு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். பாண்டியராஜன், லிவிங்ஸ்டன் போன்ற பலர். ஒரு குடும்ப திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. எல்லோரும் எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. திரையரங்குகளில் இந்த திரைப்படங்கள் அன்றைய டயத்தில் சரியாக ஓடலை. இந்த திரைப்படம் ஒரு நார்மலான கலெக்ஷன் தான். அண்ணாத்தா திரைப்படம் ஒரு தோல்வியை தழுவியது. அடுத்த திரைப்படமாக லிங்கா. இந்த திரைப்படம் 2014ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் KS Ravikumar. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, ஸ்ரேயா மற்றும் சந்தானம் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அன்றைய திரையத்தில் திரையரங்குகளை ஒரு நார்மலான கலெக்ஷன் தான். திரையரங்குகளை ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படமாக தான் லிங்கா திரைப்படம் அமைந்தது. ஒரு தோல்வி திரைப்படமாக தான் லிங்காவும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தனிக்காட்டு ராஜா. இந்த திரைப்படம் 1982ஆம் ஆண்டு VC Guganathan இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் திரையரங்குகளில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு தான். பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான். சரியாக திரையரங்கில் இந்த திரைப்படம் ஓடலை. இந்த தனிக்காட்டு திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாகத்தான் அமைந்தது. தனிக்காட்டு ராஜா ஒரு தோல்வி. அடுத்த திரைப்படமாக 1982ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் விடுதலை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கே விஜயன். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் மாதவி போன்ற பலர் நடித்திருக்கும் திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு இருந்தாலும் திரையரங்குகளில் ஒரு சராசரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை. சுமாரான ஒரு வரவேற்பு தான். விடுதலை திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக 1986ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் நான் அடிமை இல்லை. இந்த திரைப்படத்தின் இயக்கியவர் துவாரா சிங் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய திரையத்தில் திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு தான். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான் நான் அடிமை இல்லை. அன்றைய திரையத்தில் பாடல்லாம் ஒரு நல்லா அமைஞ்சிருந்து இருந்தாலும் அன்றைய திரையத்தில் இந்த திரைப்படங்கள் சரியாக ஓடவில்லை. ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அன்றைய தினத்தில் அமைந்தது. நான் அடிமை இல்லை ஒரு தோல்வியை தழுவியது. அடுத்த திரைப்படமாக 1978ஆம் ஆண்டு இறைவன் கொடுத்த வரம். இந்த திரைப்படத்தினை இயக்கியவர் ஏ பீம்சிங் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் Rajinikanth, விஜயகுமார், சுஜாதா போன்ற பலர் நடித்திருக்கும் திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை கொடுத்த திரைப்படமாகத்தான் இறைவன் கொடுத்த வரம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மலான கலெக்ஷன் தான் கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இறைவன் கொடுத்த வரம் ஒரு தோல்வி திரைப்படமாக அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக 1978இல் வெளிவந்த திரைப்படம் தான் தப்பு தாளங்கள். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் இமயம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, சரிதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் ஓரளவு சராசரியாக திரையரங்கில் போயிருந்தாலும் ஒரு நார்மலான கலெக்ஷன், ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக தான் தப்பு தாளங்கள் திரைப்படம் அமைந்தது. பாலச்சந்திர இயக்கத்தில் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படம் என்றால் இந்த படத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த திரைப்படமாக வணக்கத்திற்குரிய காதலியே. இந்த திரைப்படம் 1978ஆம் ஆண்டு ஏசி திரு லோகச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் விஜயகுமாரி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு சுமாரான வரவேற்பு தான். பாக்ஸ் ஆஃபீஸில் நார்மலான கலெக்ஷன். இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக தான் அமைந்தது. வணக்கத்திற்குரிய காதலியே இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்று ஓடலை, ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது, ஒரு தோல்வியாக அமைந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நான் போட்ட சவால். இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு புரட்சிதாசன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் Rajinikanth, ரீனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாகத்தான் இந்த திரைப்படம் அமைந்தது. ஒரு சுமாரான வரவேற்பு தான். பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நார்மல் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் நான் போட்ட சவால். எதிர்பார்ப்ப அளவுக்கு ரசிகர்களுக்கு மத்தியில் ஒரு வரவேற்பு இருந்தாலும் நான் போட்ட சவால் அன்றைய காலகட்டத்தில் ஆரம்பித்து இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு ஒரு தோல்வி திரைப்படமாகத்தான் அமைந்தது. Okay friends, super star Rajinikanth அவர்கள் நடித்த திரைப்படங்கள் தோல்வி திரைப்படங்களில் இப்போ நம்ம ஒரு 30 படத்துக்கு மேலே பார்த்துட்டோம். பாகம் 1, பாகம் 2லையும் குறிப்பிட்ட திரைப்படங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால், ஏதாவது விடுபட்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஒரு வெற்றி படங்களை தோல்வியாக சொல்லியிருந்தால் கூட அதை சரியாக திருத்திக்கிறோம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த தோல்வி திரைப்படங்கள் அதிகமாக இருக்கிறது. வரிசை பட்டியலை நம்ம வரிசையாக பார்த்தோம். பாகம் 3இல் மற்ற நீங்கள் சொல்கிற கமெண்ட் பாக்ஸை வச்சு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.